பொதுக்காலம் 8ஆம் ஞாயிறு வழிபாட்டுக் குறிப்புகள். திருப்பலி முன்னுரை. அன்பிற்கினியவர்களே, இயேசுவின் கல்வாரி பலியில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் மகிழ்வோடு வாழ்த்தி அழைக்கின்றோம். பொதுக்காலம் 8ஆம் ஞாயிறாகிய இந்நாளில் நாம் சிந்திக்கும் மைய சிந்தனை, இதயத்தை பண்படுத்துவோம், இனிய வார்த்தைகளை பிறரில் விதைப்போம் என்பதாகும். சொல்லுக சொல்லிற் பயனுடைய, சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல் என்கிறார் திருவள்ளுவர். நாம் பேசினால் பயன் தரும் வார்த்தைகளையே பேச வேண்டும். பயன் தராத சொற்களையோ பிறரை காயப்படுத்தும் சொற்களையோ நாம் பேசக்கூடாது என்பதுதான் இதன் பொருள். இன்றைய வாசகங்களும் இதையே அறிவுறுத்துகிறது. நாம் வாழும் சமூகத்தில் நம்மில் பலரும் ஜாடை மாடையாக பிறரை காயப்படுத்தி தரக்குறைவான வார்த்தைகளை பேசுகிறோம். இதனால் நாம் ஏதோ வெற்றி அடைந்து விட்டதாகவே நினைக்கிறோம். உண்மை யாதெனில் நம்முடைய மனநிலையே அது காட்டுகிறது. நம் இதயம் தூய்மையானதாக இருந்தால் நாம் பேசும் வார்த்தைகளும் தூய்மையாக இருக்கும். பண்பட்ட இதயத்திலிருந்து மட்டுமே நன்மை தரும் சொற்கள் வெளிப்படும். ஆகவே நல்ல எண்ணங்களால் நம் இதயத்தை பண்படுத்தி நன்மை தரும் வார்த்தைகளால் இச்சமூகத்தில் நற்கனி தருவோம் என்ற உறுதிப்பாட்டோடு திருப்பலியில் மகிழ்வோடு ஒன்றிணைவோம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய வழிபாட்டின் முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நாம் எப்படிப்பட்டவர் என்றோ நம்முடைய குணநலன்கள் எப்படிப்பட்டவை என்றோ பிறர் கூற தேவையில்லை. நம் வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளே நம்மை பற்றி கூறிவிடும் என்று இவ்வாசகம் கூறுகிறது. கடவுளின் பிள்ளைகள் என்று கூறிக்கொள்ளும் நாம் இனிய வார்த்தைகளை பிறரில் விதைப்போம் என்ற சிந்தனையோடு வாசகத்தை வாசிக்க கேட்டு வாழ்வை நலமாக்குவோம். இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதிய முதல் நூலிலிருந்து இரண்டாம் வாசகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. நமக்கு அழிவை தருவது பாவம். திருச்சட்டத்தை, அதாவது கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்தால் பாவத்தை தவிர்க்கலாம் என்பதை உணர்த்தும் இறைவார்த்தைகளை வாசிக்க கேட்டு இவ்வுலக வாழ்வில் வெற்றி அடைவோம்.
நம்பிக்கையாளர் மன்றாட்டு. நல்லாயனாகிய இறைவா, எம் திரு அவையை வழிநடத்தும் ஆன்மீக தலைவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். குறிப்பாக நோயால் துன்புறும் எம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை உம் ஆணிப்பாய்ந்த திருக்கரங்களால் தொட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உண்மையின் ஊற்றாகிய இறைவா, உம் திருப்பீடத்தில் குழுமியிருக்கும் இறைமக்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் இப்பலி வழியாக எல்லா அருள் நலன்களையும் பொருள் நலன்களையும் பெற்று நன்றியுள்ளவர்களாய் நம்பிக்கையில் நிலைத்து வாழ அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். அன்பின் இறைவா, எங்கள் வாயின் வார்த்தைகளால் நாங்களும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விக்கும் நல்மனம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அமைதியின் தெய்வமே இறைவா, எங்கள் ஊரிலே எத்தனையோ குடும்பங்கள் போதை பழக்கங்கள், பொருளாதார நெருக்கடிகள், திருமண தடைகள், குழந்தை பேரின்மை ஆகியவற்றால் அமைதி இழந்து காணப்படுகிறது. இக்குடும்பங்களில் நீர் விட்டு சென்ற அமைதி நிறைவாய் தங்கிட அருள் புரிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மன்னிப்பு வழங்கும் வள்ளலாகிய இறைவா, எங்களுக்கு எதிராக தவறு இழைத்தோரை நாங்கள் மன்னித்து அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க நல்லுள்ளம் படைத்தவர்களாக வாழும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you. God bless you all.